நண்பர்களுக்கு வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டின் அருகில் DTCP RERA approval உள்ள மனைப்பிரிவை சுற்றி காம்பவுண்ட், 40-30 அடி தார் சாலைகள், தெரு விளக்குகள், கழிவுநீர் கால்வாய்கள், ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் வசதி என அனைத்து வசதிகளும் நிறைந்த, மேலும் சதுர அடி விலை 500 மட்டுமே. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே நம்ம காணிநிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு வீடு, இடம், தோட்டம் இருந்தால் நம்ம காணிநிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியில் உள்ள பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டின் அருகில், அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 20 நிமிட பயண தூரத்தில் நம்மளுடைய பொன்னி அவென்யூ வீட்டுமனை பிரிவு உள்ளது. நாம இப்ப பொன்னி அவென்யூக்கு செல்ல பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து செல்கிறோம். பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பணிகள் விரைவாக நடந்து வருகிறது. பஸ் ஸ்டாண்டின் எதிர்புறம் சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜ் உள்ளது. அருகிலேயே வெல்கேர் இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டல் உள்ளது. அடுத்து இந்திரா கணேசன் இன்ஜினியரிங் காலேஜ், மணிகண்டம் காய்கறி மற்றும் பழங்கள் மலர்களுக்கான மார்க்கெட், திருச்சியோட ஒருங்கிணைந்த மெயின் மார்க்கெட் உள்ளது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் செயல்பாட்டுக்கு வரும்போது திருச்சி மார்க்கெட்டும் இங்கு திறக்கப்பட்டுவிடும். அடுத்து மிகப்பெரிய டைட்டில் பார்க் இங்க வரவிருக்கிறது. அதற்கான பணிகள் நடந்து வருகிறது. திருச்சியின் அரசு தொழில் பயிற்சி மையம், அதாவது ITI, இது சேதுராப்பட்டி ஜங்ஷன் என்று சொல்வார்கள். இங்கு திருச்சியின் அரசு பாலிடெக்னிக் மற்றும் திருச்சியின் அரசு இன்ஜினியரிங் காலேஜ் உள்ளது. மேலும் இங்கு மத்திய அரசின் கல்வி நிறுவனமான IIIT, அதாவது Indian Institute of Information Technology போன்ற முக்கியமான காலேஜ்களும் ஸ்கூல்களும் ஹாஸ்பிட்டல்களும் போன்றவைகள் இந்த பகுதியில் நிறைந்துள்ளது. மேலும் இதே ரோட்டில் பூதகுடி டோல்கேட்டுக்கு 500 மீட்டருக்கு முன்பாக லெப்ட் சைடு காந்தலூர் ரோட்டில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளுடைய பொன்னி அவென்யூ மனைப்பிரிவு உள்ளது. நாம இப்ப நம்மளுடைய பொன்னி அவென்யூ மனைப்பிரிவுக்கு வந்துவிட்டோம். மனைப்பிரிவு என்ட்ரன்ஸில் சூப்பரான ஆர்ச் உள்ளது. இந்த மெயின் ரோட்டிலேயே மனைப்பிரிவு உள்ளது. மனைப்பிரிவை ஒட்டியே நிறைய வீடுகள் உள்ளது. மரங்கள் மறைத்திருப்பதனால் வீடுகள் தெரியவில்லை. மெயின் ரோட்டிலிருந்து மனைப்பிரிவுக்கு செல்லும் ரோடு 40 அடி ரோடு. ஒவ்வொரு குறுக்கு ரோடும் 30 அடி 23 அடி ரோடுகள். ரோடுகள் அனைத்தும் தார் சாலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. பொன்னி அவென்யூவில் மின்சார வசதி, தெருவிளக்குகள், ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய்கள் வசதி போன்றவை உள்ளன. பொன்னி அவென்யூவை சுற்றி காம்பவுண்ட் போடப்பட்டுள்ளது.
பொன்னி அவென்யூவில் 80 அடியில் சுவையான குடிநீர் கிடைக்கிறது. மேலும் பொன்னி அவென்யூவில் 600 சதுர அடி முதல் மனைகள் உள்ளன. அருகிலேயே சிறப்பான முறையில் விவசாயம் மற்றும் தோட்டங்கள் உள்ளதால் வளமான மண் நம் மனைப்பிரிவில் உள்ளது. எல்லா வசதிகளும் உள்ள இந்த பொன்னி அவென்யூவில் ஒரு சதுர அடியின் விலை 500 ரூபாய் மட்டுமே. இவ்வளவு சிறப்பான மனையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பொன்னி அவென்யூவில் மனையை புக் செய்ய உடனே வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு போன் பண்ணி புக் செய்யுங்க. உடனே கால் பண்ணி உங்களின் கனவு மனையை புக் செய்து கொள்ளுங்கள். வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும், அதனால் ஷேர் செய்யுங்கள். நன்றி.